மதுரா டாக்கீஸ் தயாரிப்பில் இயக்குனர் ராமச்சந்திரன் இயக்கத்தில் வட்டார வழக்கு திரைப்படம் உருவாகியுள்ளது. இதில் டூலெட் ஹீரோ சந்தோஷ் மற்றும் ரவீனா ரவி மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஒரு தமிழ் கவிஞர் மகன், ஒரு பத்திரிகையாளர். அப்போ இப்போ இருக்கிற மாதிரி கிடையாது, பெரிய சவாலான வேலை. அங்கேருந்து ஒருத்தர் ஹீரோவாக இருக்கேங்கிறது வந்து எனக்கு பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து எல்லாருமே வந்து இன்றைக்கு நான் சினிமாவை நான் எப்படி பார்ப்பேன்னா வெறும் வசூலாக பார்க்க மாட்டேன், நம்பர்ஸ் கிடையாது. இந்த படம் இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து 100 வருஷம் கழித்து நிற்குமா, அந்த படத்தில் நம்ம இருப்போமா அப்படிங்கிறது தான் என்னுடைய முயற்சி. அது எனக்கு கற்றுக் கொடுத்தது வந்து எங்கள் திரைப்படக் கல்லூரி மற்றும் செழியன் சார். இன்றைக்கி நான் இப்போ பேசுகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து ஒரு நடிகனாக செழியன் சார் தான். அவருக்கு நான் இந்த நேரத்தில் என்னோடய மனப்பூர்வமான நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த கதை வந்து நான் ஒரு பர்மாவுக்கு லொக்கேஷன் பார்க்க போயிருக்கும்போது தான் இவர் ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சார். அங்கே பீலிக்கான்னு ஒரு இடம் இருக்குது, தமிழர்கள் வாழ்கிற இடம். அங்கே தான் அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்குது. இவர் இங்கே பூஜை போடுறாரு, இவங்க குலதெய்வ கோயிலில். நான் அங்கே அங்காள பரமேஸ்வரிக்கு அங்கே பூஜை போடுறேன். ரொம்ப மனதுக்கு நெருக்கமான கதையாக இருந்துச்சு. சொன்னார், இது ஒரு ஹீரோ பேர் சொல்லி சொன்னார், இந்த கதையை இந்த இவரை தான் நினச்சி எழுதுனேன் அப்படின்னாரு. இது தாங்குவாங்க, இந்த பாடி தாங்குமா இந்த ஃபைட்டுக்கு, இந்த ரேக்லா ரிலீஸ்னா? இல்லை நீங்கள் வாங்க எக்ஸ்பிரஷனில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னாரு. இப்போ நிறைய பேர் சொன்னாங்க படம் பார்த்துட்டு ஆக்ஷன் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஏன்னா பொதுவாக வந்து இந்த யதார்த்த சினிமாவில் இருக்கும்போது கமர்ஷியல் சினிமா இல்லை இந்த ஆக்ஷன் லவ் சீக்வன்ஸ்லாம் கூப்பிட மாட்டாங்க, ஒரு பிராண்டடாக அப்படி இது பண்ணுவாங்க. இந்த படம் எனக்கு வேறு ஒரு பரிணாமத்தை கொடுத்துருக்கு. அதுக்கு டைரக்டருக்கு நன்றி சொல்கிறேன். அன்றைக்கி அந்த சண்டை வந்து சொன்னார் பார்த்தீங்களா, அது எங்கள் செழியன் சார் சொல்லுவார், ஒரு படம் நல்லா வர்றதுக்கு நம்ம சண்டை போடுவோம், டைரக்டர் ப்ரொடியூசருக்கு வரும், டைரக்டர் ஹீரோக்கு வரும், கேமராமேனுக்கு வரும். ஆனால் அதை அன்றைக்கே நைட்டு மறந்துட்டு அடுத்த நாள் நம்ம சீனுக்குள்ளே போயிடணும், ஆடியன்ஸ்க்கு எப்படி பண்ண போகிறோங்கிறது போயிடணும்பாரு. அது நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. ஸோ அடுத்த நாள் நான் மறந்துட்டு சரி நம்ம சரி கடந்து போவோம் அடுத்து பண்ணுவோம்னு போகும்போது தான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ஒரு பெரிய காளை மாட்டு இருந்துச்சு. இன்றைக்கி என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலையே அப்படிங்கும்போது நான் என் கூட வருவாப்பில் வெறி முருகேசன், என்னடா முருகேசா காளை மாடு இருக்குது, அது ஒன்றும் இல்லைன்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து காளை அடக்கி மருதநாயகம் கமலஹாசன் மாதிரி அது மேலே ஏறி உட்காந்து போகிற மாதிரி ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டான். சரி நம்ம டேரக்டர்கிட்ட போய் எதாவது கேட்டால் திடீர்னு உண்மையில ஏற்றி விட்டாப்லன்னா பிரச்சனை ஆகிடும், சரி கொஞ்ச நாள் பேசாமலே இருப்போம் அப்படின்னு அவளும் நானும் பேசுவேன் அவரும் பேசுகிற மாதிரி இந்த சண்டை போட்ட காதலர் மாதிரி ஆகிப்போச்சு என்னைக்கு, யார் முதல்ல பேசுறது. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லையா, குடும்பம் நடத்தியானுமே. அதனால் அவர் பேசிட்டு போது அது நடக்கக்கூடியது தான் என்னன்ட்டு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டன் மாஸ்டர் கூட சொன்னார், நீங்கள் ஏதாவது ஆர்வ கோளாறு ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா எங்கள் யூனியனில் எனக்கு பிரச்சனை ஆகிடும், நீங்கள் பாட்டுக்கு இது யார் ஸ்டன் மாஸ்டர்னு பார்த்துருவாங்க, அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, வளர்ந்து வரும்போது சேஃப்டி முக்கியம் அப்படிங்கும்போது தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அவர்கிட்டே சொல்லுவேன், இந்த இதெல்லாம் கவனமாக பாருங்கள் அப்படின்னா. ரொம்ப பிடிச்ச படம் அது. நாங்கள் இந்த படம் கஷ்டப்பட்டு எடுத்தோம் அப்படின்னு சொல்கிறத விட இஷ்டப்பட்டு எடுத்தோம். ஏன்னா ரொம்ப இஷ்டப்பட்டு தான் நடித்தது ஒவ்வொரு சீனும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் சீன்லாம் பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்துருவாப்பில், ரவீனா போக சொல்லிடுவாப்பில். க்ளோஸ்அப் எடுக்கும்போது என்னை பார்த்து ரியாக்ஷன் கொடுங்க அப்படிம்பாப்புல. ஓ, ரவீனாவை வந்து நான் பார்த்து உங்களை பார்த்து ரியாக்ஷன் கொடுக்கணுமா? நினச்சிக்கோங்க. வேணா ரமணி தள்ளுங்க, நான் அந்த செவரை பார்த்தே கொடுத்துக்கிறேன் அப்படிங்கும்போது ரொம்ப ஆத்மாத்மா ஒர்க் பண்ணி ஸ்பாட்லேயே இளையராஜா சார் இந்தந்த இடத்துலலாம் மியூசிக் வரும்னு சொல்லி ரொம்ப பிடிச்சது. எனக்கு வந்து பர்சனலாக வந்து அவர் இசைஞானி அவர்கள், அவர் பேர் கூட நம்ம சொல்கிறது எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது. நம்ம அவர் இசையில் வந்து ஏன்னா இன்றைக்கும் வந்து பழைய பாடல்களை ஒரு அவர் ராமராஜன் சார் ஆகட்டும், விஜயகாந்த் சார் ஆகட்டும், ரஜினி சார், கமல் சார் எல்லாருமே பழைய பாடல்களை பார்த்தீங்கன்னா அப்படி ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி எனக்கு ஒரு 2 பாட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு இளையராஜா சாருக்கு எப்போவுமே ரொம்ப நன்றி. முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து படம் வந்து இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க படம் வெளியிடுறது கஷ்டம், தேட்டர் கிடைக்கல. அதெல்லாம் உண்மை கிடையாது. நீங்கள் வந்து தரமாக ஒரு படம் எடுத்தீங்கன்னா, நல்ல டைரக்டர்ஸ், நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர், ரொம்ப முக்கியமாக இதை தரமாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா தமிழ் சினிமாவில் இப்போதைக்கு ஒரே ஒரு ஆள் தான் இருக்காங்க, சக்தி சார். அவர்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு அதே மாதிரி செக்கை போட்டு கொடுத்தா போதும், அவர் எல்லாம் பார்த்துக்குவார். இல்லை இல்லை சொல்கிறேன் நான். ஏன்னா அந்த நம்பிக்கை வந்து நிறைய ப்ரொடியூசர் சின்ன படங்கள் எடுத்தால் ரிலீஸ் பண்ண முடியல, தேட்டர் கிடைக்கல, ஓடிடி போகல அப்படிங்கிற இந்த குற்றச்சாட்டு வர்றதுக்கு காரணம் படம் தரம் இல்லாமல் இருக்கிறது தான். அது தரம் இல்லாத காரணம் வந்து டைரக்டர்ஸ் தான் மெயின். ஏன்னா ஒரு படம் வந்து என்ன தான் ஹீரோவாக இருந்தாலும் டைரக்டர் தான் மெயின், ரைட்டர், இந்த 2 பேர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தரமான படத்தை எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கு ஒன் வே மாதிரி அவர் தான் இருக்கார். சக்தி சார்ட்ட கொடுத்தீங்கன்னா அந்த படத்தை எப்படி கொண்டு போய் எந்த நாளில் டேட் உட்பட அவங்க கவனிக்கிறாங்க, எந்த டேட்டு, எந்த ஷோ, எந்த ஊரில் எப்போ இதாகணும், எப்படி போஸ்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா அவரே உட்காந்து அவங்க டீமே உட்காந்து போஸ்டர் டிசைன் பண்ணாங்க. அதெல்லாம் ரொம்ப இறங்கி வேலை செஞ்சாங்க. அது உண்மையை சொல்ல போனோன்னா நம்ம பணத்துக்காக வேலை செய்கிறத விட மனதுக்காக வேலை செஞ்சாங்க. அதனால தான் இன்றைக்கும் வந்து இப்போ சக்தி சார்னு சொல்லும்போது நான் ஒரு பேச்சுக்கெல்லாம் சொல்ல, உண்மையிலே அந்த பிராண்டு வந்த உடனே அந்த படம் வந்து கவனிப்படுது ஆடியன்ஸ் மத்தியில், ப்ரெஸ்ஸில். இப்போ ஒரு யூடியூபர்ஸ் வந்து பார்க்கும்போது கூட அப்படியா அப்படிங்கும்போது கவனிச்சாங்க. அது சக்தி சாருக்கு மிக்க நன்றி. ஆஞ்சநேயா ப்ரொடக்ஷன் சார் சொன்ன மாதிரி ஒரு இன்றைக்கு ஒரு சில பேர் பண்ணுறாங்க, அது மேடையில் சொல்லலாமான்னு தெரியல, ஆனால் நான் சொல்ல வேண்டியதுதான். என்னென்னா குறுகிய காலத்தில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஒரே படத்தில் வந்து யாராவது ஊரில் இருந்து ஒரு கோயம்புத்தூர்ல இருந்தோ சேலமோ மதுரையிலேருந்தோ கூப்பிட்டு வந்து 1 கோடி படம் எடுக்கிறேன், 2 கோடி படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் கமிஷன் அடித்து அதெல்லாம் பண்ண வேண்டாம். நீங்கள் நேர்மையாக உழைச்சிங்கன்னா அந்த படம் நீங்கள் இந்த கமிஷனெல்லாம் வச்சு சம்பாதிச்சதை விட மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் விருதையும் பணத்தையும் கொடுக்கும். அப்படி வந்து ஆஞ்சநேயா ப்ரொடக்ஷன்ஸ் வந்திருக்காங்க. நிச்சயம் இந்த படத்துக்கு அப்புறம் இன்னும் நிறைய நல்ல படங்கள் பண்ணுவாங்க. அவங்களுக்கு சினிமா மேலே இருக்கக்கூடிய ஒரு பேஷன், ஆர்வம் தான் அதுக்கு மிக முக்கியமான காரணம். அது மாதிரி கேபிள் சாருக்கும் நன்றி. அவர் ஸ்பெஷல் ஷோ போடுறதுலேருந்து இவங்களெல்லாம் கூப்பிடணும், இவங்களை எழுத வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 வயசு பையனுக்கு இருக்கிற ஒரு வேகத்தோடு இருக்கிறாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ படங்கள் பார்க்குறாரு, எனக்கு கூட நேரம் இல்லை, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
ஸோ ரவீனா முன்னாடியே சொன்ன மாதிரி, ரவீனாவை நீங்கள் வந்து ஒரு ஹீரோயினாக கமிட் பண்ணீங்கன்னா முதல்ல விஷயம் டப்பிங் நீங்கள் இன்னொரு ஆர்டிஸ்ட்டை போட வேணாம், அதுலேயே உங்களுக்கு பெரிய சேவிங்ஸு. மேக்கப் போடுறதுக்கு நேரம் எடுத்துக்கிறது இல்லை, சீக்கிரம் பண்ணிடுறாங்க. ப்ளஸ் சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்டு, ரொம்ப நேரம் ஆகாது. இந்த மாதிரி நான் நிறைய அசிஸ்டன்ட் கேமராமேனாக ஒர்க் பண்ணதுலேருந்து சொல்கிறேன், இந்த மாதிரி ஹீரோயின் நான் பார்த்ததில்ல. அதனால தான் வந்து ஏன்னா சண்டை போட்டாலும் திரும்ப சேர்ந்துருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி வந்து ஒரு கதைக்கு கமிட்மெண்ட்டாக நம்ம வேலைக்கு உண்மையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு புது ஹீரோயின்ஸ் ஆகட்டும், இல்லை அப்கமிங் ஹீரோயின்ஸ் ஆகட்டும், அவங்க நல்ல ஒரு ரோல் மாடல். இது ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டம் தான். நீங்கள் உங்களுடைய பலம் தான் எங்களுடைய பலம். மித்தபடி கூட இருந்த வந்து இவர் தம்பியை பற்றி சொல்லி ஆகணும். ராமச்சந்திரனோட தம்பி கணேசன், அவர் கோ ப்ரொடியூசரு. இவர் இங்கேருந்து ஃபோன் அடிப்பாப்புல சென்னையிலேருந்து, டேய் கணேசா வந்து ஒரு 50,000 ரூபா வேணும்டா அப்படின்னா கட் பண்ணால் அங்கே புல்லட் இருக்காது, 50,000 ரூபா அக்கௌண்ட்டில் இருக்கும். இந்த வடிவேல் காமெடி மாதிரி. அப்புறம் டேய் கணேசா ஒரு 2 லட்ச ரூபா வேணும்னா அங்கே ஆட்டோ இருக்காது, இவர் அக்கௌண்ட்டில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு குடும்ப படம், அவங்க வீட்டிலே சமைச்சாங்க, ஒரு ஆர்கானிக் படம். சக்தி சார் சொன்ன மாதிரி அவங்க குடும்ப வீட்டிலே சமைச்சோம். தோடநேரி மக்களுக்கே நன்றி சொல்லணும். எல்லாம் வந்து அப்படி அவ்வளோ நம்ம ஊரில் வந்திருக்காங்க, நம்மளை ஒரு விருந்தால தான் ட்ரீட் பண்ணாங்க தோடநேரி மக்கள். பருத்தி வீரன் அவர் வெங்கடேஷ், ஈஸ்வரன், வெறிமுருகேசன், விஜய் சத்யா, விசித்ரன், KS Shankar, kitchen அவர், சுந்தரபாண்டியன், இது மாதிரி வந்து என்னென்னா எல்லாருமே வந்து இந்த படத்தில் நான் எனக்கு எவ்வளோ சம்பாதிப்போம், இல்லை இந்த படம் பண்ணால் என்ன கிடைக்கும்னு பார்க்காம இவருக்காக இந்த படம் பண்ணணும், இந்த கதைக்காக படம் பண்ணணும்னு இறங்கி வந்து பண்ணாங்க. அவங்க அனைவருக்கும் நன்றி. இனிமேல் உங்களுடைய எழுத்து எங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.